ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல மிகை பாடல்கள்ல தாடகை வதை படலத்துல 4வது பாடல் பார்க்க போறோம். முந்தினன் அருமறை கிழவன் முற்றும் நின் சிந்தனை என் என சிறுவரின்மையால் நொந்தனென் அருள்க என நுணங்கு கேள்வியாய் மைந்தர்கள் இல்லை ஒரு மகள் உண்டாம் என்றான். இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். முந்தினன் அருமறை கிழவன், பிரம்மதேவன் தன் முன் வந்து தோன்றினான். முற்றும் நின் சிந்தனை என் என முழுவதுமாக என்னை தியானிப்பதற்கு என்ன காரணம் என்று பிரம்மா கேட்க, சிறுவரின்மையால் நொந்தனென் அருள்க என, எனக்கு பிள்ளை பேறு இல்லாததால் நான் மிகவும் வருந்துகிறேன், எனக்கு பிள்ளை பேறு வாய்க்க வேண்டும், அருள் புரிவாயாக என்று சுகேது கேட்க, நுணங்கு கேள்வியாய் மைந்தர்கள் இல்லை, நுட்பமான கேள்வி அறிவு கொண்ட பிள்ளைகள் வாய்க்கவில்லை, ஒரு மகள் உண்டாம் என்றான். எனக்கு ஒரு மகள் பிறக்க வேண்டும் என்று கேட்டான். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். முந்தினன் அருமறை கிழவன். இந்த இடத்துல முந்தினன் அப்படின்னா முன் வந்தான் அப்படின்னு அர்த்தம். இப்ப நம்ம ஓட்டப்பந்தயத்துல என்னைய முந்திட்டான் அப்படின்னு சொல்றோம்ல, முந்திட்டான்னா என்ன அர்த்தம்? எனக்கு முன்னாடி போயிட்டான் அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரி இங்க முந்தினன் அப்படின்னா என் முன் பிரம்மா வந்து சுகேத்து முன்னாடி வந்து தோன்றியிருக்கார். இங்க தாடகை, அதாவது மிகை பாடல்கள்ல தாடகை வதை படலத்தை பத்தி தானே பாத்துக்கிட்டு இருக்கோம். அதுல அதாவது சர்ச்சரன், யக்ஷர்கள்ல சர்ச்சரன் ஒருத்தன் தான், அவனுக்கு சுகேதுன்னு ஒரு பிள்ளை இருந்தான். அந்த சுகேதுக்கு தான் ஒரு பொண்ணு வந்து தாடகையா வந்து பிறக்க போறா அப்படிங்கிறத பத்தி தான் பாத்துக்கிட்டு இருக்கோம். அதுல முந்தினன் அப்படின்னா பிரம்மா முன் வந்து தோன்றினார் சுகேதுவின் முன்னாடி. அருமறை கிழவன், இங்க பிரம்மாக்கு அருமறை கிழவன் அப்படின்னு சொல்றாரு. இதுவும் நம்ம ஏற்கனவே பார்த்ததுதான். அதாவது மிகைப்பாடல்கள்லயே 48வது பாடல், அதை படிக்கிறேன் கேளுங்க. கரைமிடற்று அண்ணலும் கடவுளோர்க்கும் மறைமுதற் கிழவனை வந்து நண்ணலும் முறைமையின் கடன்முறை முற்றி முண்டகத்து இறைவனும் அவரோடும் இனிதின் ஏகினான் அப்படிங்கிற பாட்டுல கரைமிடற்று அண்ணல், அதாவது சிவபெருமானும் கடவுளோர்க்கும் தேவர்களும் வந்து இப்ப பிரம்மாவை வந்து மேருமலையின் நடுப்பகுதியில வந்து பார்த்தாங்க அப்படின்னு பார்த்தோம்ல. அந்த இடத்துலயே பிரம்மாவுக்கு என்ன சொல்லியிருப்பாங்க, மறைமுதற் கிழவன் அப்படின்னு. நான் அந்த பாடல் சொல்லும் போதே சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். அதாவது கிழவன் அப்படி கிழவன் கிழவி அப்படின்னு நம்ம தாத்தா பாட்டி வயசானவங்களை ஏன் சொல்றோம்னா, அந்த குடும்பத்திற்கு அந்த குலத்திற்கு உரிமையானவர்கள் அப்படின்னு அர்த்தம். இங்க ஏன் பிரம்மாவை உரிமையானவர் அருமறை கிழவன் அப்படின்னு ஏன் சொல்றாங்க அப்படின்னா, சிருஷ்டிக்கு காரணமாக இருக்கக்கூடிய வேதங்கள், அந்த வேதத்துக்கு காரணமாக எல்லாத்துக்கும் முதன்மையாக இருக்கக்கூடிய பிரணவம், அதை உச்சரித்து கொண்டே இருப்பவர் தான் பிரம்மா. அதனாலதான் சிருஷ்டி, அதை வச்சுதான் சிருஷ்டியே பண்றாரு. அதனால அருமறை கிழவன். யாரு கர்த்தாவோ அவங்களுக்கு தானே எல்லாமே சிருஷ்டிக்கப்பட்ட பொருள்கள் மீது உரிமை, முதல் உரிமை அவங்களுக்கு தானே. அதனால இங்க பிரம்மாவை கிழவன் அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு நமக்கு டேஸ் ஆஃப் the week நம்ம கிழமைன்னு சொல்றோமே, அதற்கு காரணமே அந்தந்த கிரகங்களின் அதிதேவதைகளுக்கு அவர்கள் உரிமை பாராட்டும் நாள் அப்படின்னு அர்த்தம். அதனாலதான் ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை அப்படின்னு சொல்றோம். அந்த மாதிரி இங்க அருமறை கிழவன்கிறது பிரம்மாவை தான் குறிக்கும். முற்றும் நின் சிந்தனை என் அப்படின்னா முழுவதுமாக என்னையே தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கியே, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு. இது பிரம்மாக்கு ஏதோ காரணம் தெரியாத மாதிரியும், அவர் முன்னாடி வந்து என்னது எதுக்காக நீ என்னை நோக்கி தவம் இருக்க அப்படின்னு கேட்கற மாதிரியும் இல்ல. அவருக்கு எல்லாமே தெரியும். இருந்தாலும் அவர் வாயால வரன்னு கேட்கணும். எப்பவுமே அப்படித்தானே, என்ன நம்ம கேட்கிறோமோ சரஸ்வதி அந்த அவர்களுடைய நாக்குல போய் சென்று சில சமயம் அரக்கர்கள் கேட்கக்கூடிய வரம் வந்து பிறண்டு அவர்களுக்கே பாதகமாக ஆகிவிடும்ல. அந்த மாதிரி அவர் வாயால கேட்கணும் அப்படின்னு என்னது அப்படின்னு கேட்கிறாரு. முழுவதுமாக என்னையே தியானிக்கிறியே அப்படின்னு. அந்த இடத்துல சிறுவரின்மையால் நொந்தனன் அப்படிங்கிறார்ல, அதாவது நான் ரொம்ப வருத்தப்படுறேன், எப்படிப்பட்ட பிள்ளைகள் இருக்கணும் அப்படின்னு சொல்ல வராரு. நுணங்கு கேள்வியாய், நுணங்குன்னா நுட்பமான அப்படின்னு அர்த்தம். சாதாரண பிள்ளைகள் இல்லாம ரொம்ப நுட்பமாக அறிந்து ஆராய்ந்து அறியக்கூடிய ஒரு அறிவு, அப்பேற்பட்ட பிள்ளைகள் வாய்க்கவில்லை, அதனால எனக்கு ஒரு மகள் பிறக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. முந்தினன் அருமறை கிழவன் முற்றும் நின் சிந்தனை என் என சிறுவரின்மையால் நொந்தனன் அருள்க என நுணங்கு கேள்வியாய் மைந்தர்கள் இல்லை ஒரு மகள் உண்டாம் என்றான். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.